கோவைக்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் கடுகு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்ததுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் வெந்தயம் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சே செய்யுங்க இதை. ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் மாற்றி ஆற வச்சு நல்லா நைஸாக பவுட்ரு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியும் போது பெருங்காயம் நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் பொடிசாக நறுக்கியிருக்கேன், நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் நறுக்கிக்கலாம். போட்டு நல்லா ஆயிலே நல்லா வதக்கிக்கோங்க. ஆயிலில் நல்லா வதங்கணும். இப்போ உப்பு போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், காய் ஓரளவுக்கு சுருள ஆரம்பிச்சிருச்சு. காய் ஒரு 50%க்கு மேலே வெந்ததுக்கப்புறம் புளித்தண்ணி ஊற்றிக்கோங்க. புளித்தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டுக்கு மாற்றிட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும் இந்த கோவக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே நல்லா சுருண்டு அந்த ஊறுகாய் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது நான் இதில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். கிளறிட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல கடுகு வெந்தய பொடி, அது ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதில் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ்லாம் நிறுத்திடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கோவக்காய் ஊறுகாய் ரெடிங்க. ஒரு நல்ல கிளாஸ் ஜாரில், தண்ணி இல்லாத ஒரு கிளாஸ் ஜாரில் மாற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 மந்த்துக்கு தாராளமாக வெளியே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மந்த்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். காயே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த கோவக்காய் ஊறுகாய் தயிர் சாதத்துக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். கோவக்காய் நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிறவங்க சாப்பிடுவாங்க. Thank you.